வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எது நடக்கக்கூடாதுன்னு திமுக நினைச்சதோ அது நடந்து விட்டது. தமிழக அரசுக்கு ஒரு பெரிய இடியை இறக்கி இருக்கிறது உச்சநீதிமன்றம்னே சொல்லலாம். ரெண்டு விஷயம். ஒன்று, சிபிஐ உள்ளே வந்துருச்சு. இன்னொன்று, அந்த மாணவி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உச்சநீதிமன்றம் ஒரு பெரிய முடிவு எடுத்திருக்காங்க. அது திமுகவுக்கு, தமிழக அரசுக்கு எப்படி பின்னடைவு ஏற்படுத்தும்? இந்த லீக் விஷயம் பெரிய பரபரப்பாக போயிட்டு இருக்கும்போது உச்சநீதிமன்றம் இப்போது 25 லட்ச ரூபா அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு அந்த போலீஸ்காரர் கொடுக்கணும். லீக் ஏற்கனவே லீக் ஆகலை, அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தான் அது லீக் ஆகிடுச்சு அப்படின்னு இன்றைக்கி எல்லோரும் சொல்லிகிட்டு இருந்தாங்க. நமக்கு ஒன்றும் புரியல. சென்ட்ரல் கவர்மெண்ட் போட்ட சட்டத்தினால தானே கம்ப்யூட்டரில் லீக் ஆகும் அப்படிங்கிறது இப்போ உண்மை இல்லைன்னு ஆயிடுச்சு. இதற்கு என்ன பதில் சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. திமுக காரங்க கூட அதை ஒத்துக்குவாங்கன்னு நினைக்கிறேன், தப்பு அப்படின்ட்டு. எப்படி அவ்வளோ கேர்லெஸ்ஸாக லீக் ஆனுச்சு? அப்படி ஒருவேளை இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒருவேளை இப்போ தமிழக அரசு சொல்கிற மாதிரி இல்லை இல்லை அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் போட்ட சட்டத்தினால அது வந்து கம்ப்யூட்டரில் தெரிஞ்சிடும் அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருக்க ஸ்டாஃபுக்கு தானே இந்த தண்டனை கொடுத்துருக்க வேண்டும். ஏன் கரெக்டாக இங்கே அபிராமிபுரத்தில் இருக்கக்கூடிய போலீஸ்காரரை விசாரித்து பண்ணாதுன்னு நமக்கு தெரியும். இது ஒரு சம்பவம். ரெண்டாவது சம்பவம், ஏற்கனவே கள்ளக்குறிச்சி, கருணாபுரம், மாதவச்சேரி, சேசசமுத்திரம் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கள்ளச்சாராயம் பெரிய அளவுக்கு பேசி 229 பேர் பாதிக்கப்பட்டு கிட்டத்தட்ட 161 பேர் வந்து உடல்நிலை சரியில்லாமல் பாதிக்கப்பட்டாங்க. 69 பேர் இறந்தாங்க. இது இந்தியா முழுக்க ஒரு உலுக்கிய ஒரு சம்பவம். இந்த சம்பவத்துக்கு சிபிசிஐடிலாம் விசாரித்தாங்க. அதுக்கப்புறம் ஓய்வு பெற்ற நீதியரசர் விசாரித்தார். ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் போச்சு. எதுக்காக? சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்ட்டு அதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, பிஜேபி எல்லாம் கேட்டாங்க. சிபிஐ விசாரணை பண்ண மாட்டோம், நாங்களே நடத்துவோம் அப்படின்னு நம்ம தமிழக அரசு சொன்னிச்சு. அப்போ எல்லோரும் சொன்னாங்க, இந்த மாதிரி பிரச்சனையான விசாரணைக்கெல்லாம் சிபிஐக்கு கொடுத்துடணுங்க. இப்போ நம்ம கூட இதுக்கு சொன்னோம், நம்ம வேங்கைவயல் சிபிஐகிட்ட கொடுத்துருந்தா அந்த பிரச்சனையே இல்லை. ஏன்னா சிபிஐ வந்து ஒருவேளை வந்து பட்டியல் இனத்தை சார்ந்தவர் தான் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால், பார்த்தீங்களா பாசிச பாஜக தான் இதுக்கு காரணம்னு திமுக சொல்லியிருக்கலாம். இப்போ தேவையில்லாமல் இவங்க பண்ணதுனால தான் இப்போ ஒரு உள்நோக்கம் அப்படின்னு தலித் வாக்குகள் இன்றைக்கி திமுகவை விட்டு விலகி இருக்கிறது. ஒரு கைதேர்ந்த அரசியல் கட்சி இதை பண்ணியிருக்கணும். ஐயா கலைஞர் அவர்கள்லாம் இருந்தால் இதுதான் பண்ணியிருப்பார். ஏன் திமுக இப்படி தடுமாறுதுன்னு நமக்கு தெரியல. இதை சொல்கிறதுக்கு நமக்கு தயக்கமும் இல்லை. ரொம்ப தடுமாறுறாங்க இவங்க, பல பல விஷயத்தில் தடுமாறிட்டு இருக்காங்க. இப்போ என்னாச்சு, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த சிபிஐ அதிகாரிகள் உள்ளே வந்துட்டாங்க. கருணாபுரத்தை சேர்ந்த கோவிந்தன் சாராய வியாபாரி, அந்த பிரச்சனை, அப்புறம் தாமோதரன், இவங்களெல்லாம் விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதையும் தாண்டி பாதிக்கப்பட்ட மக்களை நோக்கி இவங்க போய் விசாரிப்பாங்கன்னு பார்த்தா இப்போ இருக்கக்கூடிய அதிகாரிகள்கிட்ட விசாரிக்கிறாங்க. அதுதான் சிக்கல்.
நேர்மையான 2 அதிகாரிகள் கடந்த 10 ஆண்டுகளில் யார் யாரெல்லாம் சாராயம் காய்ச்சினா எவ்வளோ இதில் பணம் புரளுது, இதை எப்படி கண்டுக்காமல் இருக்காங்கங்கிற ஒரு பெரிய அறிக்கையை சிபிஐகிட்ட கொடுத்துட்டாங்களாம். இது முன்பே ஆண்ட அதிமுகவுக்கும் கொஞ்சம் சிக்கலாக இருந்தாலும் திமுகவுக்கு பெரிய சேதாரம் இருக்கும். ஏன் இந்த வழக்கை எல்லாருக்கும் தெரியும். முதல் தடவை அவங்க குடிக்கிறாங்க, குடிச்சு பிரச்சனை வருது. அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரி இல்லை இல்லை மெத்தனால் கலக்கலன்ட்டார். இன்னும் அதனால் என்ன ஆச்சுன்னா, அந்த யார் வந்து இறந்தாங்களோ அந்த சாவு வீட்டுக்கு போகிறவங்க இன்னொரு தடவை குடிக்கிறாங்க. அதனால தான் சுவரன்குமார் ஐஏஎஸ் அவர் சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பரண்டு சமய் சிங் மீனா அவங்களுக்கும் தண்டனை கொடுக்குறாங்க. அது இல்லாமல் ஒரு 7 பேர் மேலே கடும் நடவடிக்கை எடுத்தது. சரி, கடும் நடவடிக்கை எடுக்கும்போது அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா சிபிசிஐடி போகுது. அதுக்கப்புறம் சிபிசிஐடி ஒரு 24 பேரை கைது பண்ணுறாங்க. ஒரு 18 பேரை குண்டர் சட்டத்தில் அடைக்கிறாங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது ஓய்வு பெற்ற நீதியரசர் கோகுல்தாஸ் தலைமையில் ஒரு கமிட்டி போட்டு அந்த கமிட்டி நிறைய பேர்கிட்ட விசாரிச்சுட்டு இருக்கும்போதே அந்த 18 பேர் குண்டாஸ் ரத்தாயிடுது. சரி, இது பாட்டுக்கு ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது எங்கே இங்கே சிக்கல் வருதுன்னா சிபிஐக்கு போகுது. சிபிஐக்கு மேல்முறையீடு பண்ணணுன்னா சிபிஐக்கு போகணுன்னு சொன்ன உடனேயே தமிழக அரசு உயர் நீதிமன்றத்தில் போய் சிபிஐக்கு கொடுக்காதீங்கன்னு சொன்னாங்க. தமிழக அரசுடைய கோரிக்கையெல்லாம் ஏற்றுக்காமல் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் உச்சநீதிமன்றத்தில் போய் தமிழக அரசு இல்லை இல்லை சிபிஐ விசாரணை போகக்கூடாதுன்னாங்க. அதுக்கும் உச்சநீதிமன்றம் இல்லை இல்லை அதெல்லாம் பண்ணுவோம்னு சொல்லிட்டாங்க. இப்போ சிபிஐ அதிகாரிகள் உள்ளே வந்துட்டாங்க. இப்போ என்ன பண்ண போகிறீங்க? ஏற்கனவே நம்ம சொன்னோம் நிறைய விஷயத்தில் இந்த அரசு, அதுவும் இல்லாமல் உயர்நீதிமன்றம் ஒரு கேள்வி கேட்குது, ஒரு அதிகாரிகளை தண்டிக்கிறீங்க, தண்டித்து கொஞ்ச நாள் கூட ஆகலை, அவர்களுக்கு மறுபடியும் பெரிய பொறுப்பில் நீங்கள் ஏன் போடுறீங்கன்னு கேட்டச்சா இல்லையா? இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இரும்பு நாங்கள் வந்து உலகத்துக்கே அறிமுகப்படுத்தியது தமிழ்நாடு, தமிழ்நாட்டிலிருந்து தான் இரும்பு காலம் தொடங்குகிறதுங்கிறாங்க நம்ம சிஎம். உடனே உயர்நீதிமன்ற நீதியரசர் சொல்கிறாரு, இரும்பு கரம் கொண்டு சமூக விரோதிகளை அடக்குங்க, இது ஓகே, இதையும் பண்ணுங்கங்கிறாங்க. ஊழலை ஒழிப்பதற்கு இன்னும் கவனத்தில் எடுங்கன்னு சொல்கிறது உயர்நீதிமன்றம். அப்போ எதை எடுத்தாலும் வந்து உயர்நீதிமன்றம் சொல்லிடுச்சு, உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சுன்னு சொல்லும்போது திமுகவை டேமேஜ் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் உயர்நீதிமன்றம் சொல்றதையும் நம்ம பேசி தான் ஆகணும். இப்போ என்னாச்சு, ஏற்கனவே இந்த சாராய வியாபாரிகள் அரிமுத்து, கண்ணனு, அதுக்கப்புறம் ஐயாசாமி இவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணாங்க. இப்போ வந்திருக்கக்கூடிய அதிகாரிகள் அந்த ஊரில் போய் நம்ம சொல்கிற மாதிரி கருணாபுரம் ஆகட்டும், மாதவச்சேரியா போட்டும், இங்கே எல்லாமே விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. விசாரிக்கிறது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கக்கூடிய அதிகாரிகளிடம் அறிக்கை கேட்டதுனால இது சிக்கல் தான். இந்த வழக்கை பொறுத்தவரைக்கும் ஒரு நல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி சென்சிட்டிவான வழக்கில் ஒரு விஷயம் நடக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளுக்கு ஒரு கடுமையான நடவடிக்கை எடுத்தால் தான் அடுத்தவங்க பயப்படுவாங்க. நம்ம ஏற்கனவே மரக்காணம் கள்ளச்சாராயத்தில் பாடம் பயின்று இருக்க வேண்டும். இத்தனை இறப்பு, அதாவது அதுவும் பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கஷ்டம்னா, ஒடுக்கப்பட்ட மக்கள் ரொம்ப ஏழை. ஏன்னா அந்த சாராயம் யாருங்க வாங்கி சாப்பிடுவா, ரொம்ப விலை கம்மி, அது யாருங்க வாங்கி சாப்பிடுவா, பணக்காரங்க வாங்கி சாப்பிடுவாங்க, ஏழைகள் தானே.
இப்போ இந்த மாதிரி சம்பவம் நடக்க நடக்க விசிகா மேலே மக்களுக்கு கோவம் வருமா வராதா? ஏன்னா பாதிக்கப்பட்ட பெரிய அளவுக்கு அவங்க போராட்டம் நடத்தியிருக்கணும். அதையும் தாண்டி இந்த மேட்ரு, இப்போ நம்ம சொல்கிற மேட்ரு இது வேங்கை வயல். வேங்கை வயலில் இது வந்து காவல்துறையினர் தப்பாக வந்து அறிக்கை கொடுத்துட்டாங்கிறீங்க. சரி, அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்த நடவடிக்கை என்ன? போராட்டம் பண்ணீங்க, 144 போட்டாங்க, அவ்வளோதானா? அப்போ நீங்கள் விசிகாவும் கம்யூனிஸ்ட் இயக்கங்களும் நீங்கள் திமுகவோட கூட்டணி வச்சாலும் கம்யூனிஸ்ட் இயக்கங்க விவரமானவங்க, ரொம்ப விவரமானவங்க. அவங்கெல்லாம் என்ன நினைப்பாங்க? என்னங்க அது, இங்கே இருக்கக்கூடிய அந்த சாம்சங் பிரச்சனையிலையும் நம்ம போகிறோம், நம்மள எதிர்த்தே வந்து திமுககாரங்க பேசுகிறாங்க. அப்புறம் பாலகிருஷ்ணன் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை விடுறாரு, பேசுகிறாரு, மினி எமர்ஜென்சினாரு, உடனே முரசொலியில் கட்டங்கட்டி எழுதுறீங்க. அப்போ கம்யூனிஸ்டுகளுக்கு என்னங்க, அவங்க என்ன நீங்கள் கொடுக்குற 3 சீட்டுக்காக இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? விடுதலை சிறுத்தைகள் வேணா இருக்கலாம், ஆனால் விடுதலை சிறுத்தைகள் நிறைய பேர் வந்து திமுக உடன்பிறப்புகளாகி ரொம்ப நாள் ஆச்சு. சொல்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாகுது. சிபிஐ அதே மாதிரி தான், ரொம்ப வருத்தமாகுது. சிபிஐயில் நம்ம இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன் நல்லகண்ணு அவர்கள் இருக்கும்போது எப்படி இருந்தது, சிபிஎம் ஐயா நம்ம சங்கரையா அவர்கள் இருக்கும்போது எப்படி இருந்தது, ஏன் இந்த தடுமாற்றம் நம்ம ஒன்றும் புரியல. கேட்டால் பாஜக பாஜக பாஜகன்னு எவ்வளோ நாளுங்க இதை, ஏங்க நியாயமான விஷயத்தை பேசணும்ல, அது மக்கள் பார்க்குறாங்க இல்லை இல்லை அவங்க ஓட்டு போடுறாங்கலாம் தாண்டிங்க, நமக்குன்னு ஒரு கடமை இருக்குல்ல. இப்போ நடந்த விஷயம் என்ன, சிபிஐ உள்ளே வந்துருச்சு இல்லை. இப்போ எவ்வளோ பெரிய குழப்பங்கள் நடந்துட்டு இருக்குது. நம்மை பொறுத்தவரை நல்லது தான், சிபிஐ வந்து உண்மை சொல்லிட்டோம். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதே மாதிரி இந்த ஞானசேகரன் பிரச்சனை, FIR விஷயத்தை ஆரம்பத்திலிருந்தே இல்லை FIR கசியலைன்னாங்க. அப்புறம் கோர்ட்டு கேட்டுச்சு, கசியாத FIRக்கு எதுக்கு நீங்கள் விசாரிக்க ஆள் போடுறீங்க நீங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கமிஷனர் மேலே நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு, அது மேலே அதுக்கப்புறம் தடை வச்சுட்டாங்க. இப்போ திமுக அது ஒரு ஆறுதல் தான் தமிழக அரசுக்கு. ஆனால் என்ன பிரச்சனைன்னா, லீக் ஆகுது, அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்னா லீக் ஆகுதுன்னீங்க, இப்போ இல்லைங்கிறது ஆனால் உங்களுக்கு பதில் என்ன? இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருக்காங்களா, பாதிக்கப்பட்டவங்க எப்படிங்க குரல் கொடுப்பாங்க? இது ரொம்ப வருத்தமாக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் யார் பண்ணியிருந்தாலும் அப்போ அதிகாரிகள் ஆட்சி நடக்குதுன்னு வெளிப்படையாக நிறைய பேர் சொல்கிறாங்களா, அது உண்மைதான். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு இப்படியே போனால் 200 234ங்கிறீங்க, பார்த்துக்கோங்க, மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. நான் பேசுகிறதுக்கு நீங்கள் வந்து என்னை திட்டி கமெண்ட் போடலாம், மற்றவங்க பேசுகிறதுக்கு திட்டி கமெண்ட் போடலாம். ஆனால் வெகுஜன மக்கள் பார்த்து தான் இருக்காங்க. நான் பேசுகிறதோ மற்றவங்க பேசுகிறதோ திமுகவை ஏற்று வெகுஜன மக்கள்கிட்டலாம் போய் சேராதுங்க. நாங்கள் பேசுகிறதுனால ஒன்றும் நடக்காது. ஆனால் வெகுஜன மக்கள் ஒருவேளை முடிவு பண்ணிட்டாங்க நான் நினைக்கிறேன். முடிவு பண்ணிட்டால் இந்த ஆட்சி அகற்றப்படும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. ஆட்சியாளர்கள் சிந்திக்க வேண்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.